சமீபத்தில் இயக்குனர் Magizh Thirumeni இயக்கத்தில் அஜித் அவர்கள் நடிப்பில் வெளியான படம் Vidaamuyarchi. இந்த படம் வெளியானதுலேருந்தே கலவையான விமர்சனம் தான் வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த விமர்சனங்களையும் தாண்டி இந்த படத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வேல்யூவான பாயிண்ட்ஸ்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட், நடிகர் அஜித் அவர்களுடைய துணிச்சல். ஏற்கனவே மங்காத்தா படத்தில் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் நடித்ததும் நேர்கொண்ட பார்வை படத்தில் அவர் நடித்த கதாபாத்திரத்தையும் அவரோட துணிச்சலான முயற்சிக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. அதில் ஓரளவு உண்மை இருந்தாலும் நேர்கொண்ட பார்வை படத்தில் அவருக்காக சேர்க்கப்பட்ட ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமுமே படத்துடைய ஜீவனை பாதிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதோட ஒரிஜினல் வெர்ஷனான பிங்க் படத்தில் உருவாக்கப்பட்ட தீபக் கேரக்டர் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் வீக்கான கேரக்டர். அவருடைய புத்திசாலித்தனமும் கருணையும் தான் அவருடைய ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால் இவர் எப்படி இந்த பொண்ணுங்களை காப்பாற்ற போகிறாரு அப்படின்ற பயம் கலந்த உணர்வு ஆடியன்ஸ் கிட்டே இருக்கும். அதுவே அந்த படத்துடைய கான்ஃப்ளிக்டாக அமைஞ்சிருக்கும். ஆனால் நேர்கொண்ட பார்வையில் பரத் சுப்பிரமணியம், அதாவது அஜித்துக்காக உருவாக்கப்பட்ட சண்டை காட்சிகள் அவரை உடல் பலம் மிக்கவராக காட்டியிருக்கும். அவரோட மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் கூட சமயத்தில் அவருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே வில்லனுடைய தரப்பை அவர் எதிர்க்கும் போது வில்லன் தரப்பு பயப்படுற மாதிரியான காட்சிகள் தனியாக பார்க்கும்போது வேறு லெவலில் கூஸ்பம்பாக இருந்தாலும் படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு இவர் அந்த பொண்ணுங்க பக்கம் இருக்கும்போது அந்த பொண்ணுங்க எதுக்கு கவலைப்படணுன்ற எண்ணத்தை உருவாக்கி அந்த முரண்பாட்டையே இல்லாமல் பண்ணியிருக்கும். ஓவராலாக அந்த படம் நல்ல முயற்சினாலும் பிங்க் ஏற்படுத்தின தாக்கம் நேர்கொண்ட பார்வையில் ஏற்படுத்தாததுக்கு காரணம் இந்த எலமெண்ட்ஸ் தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழில் வெளியான பிரேக் டவுன் பட ரீமேக்கான Vidaamuyarchi யில் ஹீரோ எலமெண்ட்ஸை சேர்த்தாலுமே தரமான ஹீரோ ஓரியன்ட் கமர்ஷியல் மூவியாக மாற வாய்ப்பு இருந்தும் கொஞ்சமும் ஹீரோ எலமெண்ட்ஸ் இல்லாமல் கண்டென்ட் ஓரியன்ட் மூவியாக கொடுக்க ஒத்துக்கிட்ட நடிகர் அஜித்துடைய துணிச்சல் தான் இந்த படத்துடைய முதல் வேல்யூ பாயிண்ட். உதாரணத்துக்கு ஆரம்பம் முதலே ஹீரோயிசம் வெளிப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த டைம்லலாம் ஹீரோ அமைதியாக போகிறதையும் ஹீரோ வெடித்து திருப்பி அடிக்கிற சீன் செம மாசாக கூஸ்பம்பாக இருக்கும்னு நினைக்கும் போது அந்த ஃபைட் சீன் மாசாக இல்லாமல் சட்டிலாக கிளாஸாக இருக்கிற மாதிரியான சீன்களை உதாரணமாக சொல்லலாம். கண்டென்ட் ஓரியன்டாக ஸ்ட்ராங்காக இருக்கிற இந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் டிப்பிக்கல் அஜித் ஃபேன்ஸுக்கு நிச்சயமாக ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் பல சினிமா ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கும். அடுத்த வேல்யூ பாயிண்ட் இந்த படத்துடைய கதைக்களம். ஃபாரின் லொக்கேஷன் தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் ஒரு ஏஸ்தட்டிக் ஃபீலுக்கே பயன்படும். ஆனால் இந்த படத்தில் இந்த லொக்கேஷன் திரைக்கதை ஓட்டத்துக்கு பெருமளவு உதவி இருக்கும். ஒரு பிரச்சனைனா ஈஸியாக ரீச் ஆக முடியாத லொக்கேஷன், ஒரு பிரச்சனைனா அங்குள்ள மக்களுக்கு எளிமையாக புரிய வைக்க முடியாத லொக்கேஷன், ஒரு பிரச்சனைனா டக்குன்னு தப்பிக்க முடியாத லொக்கேஷன்னு இந்த படத்தில் லொக்கேஷன்ஸ் ஒரு கேரக்டராகவே உருவாக்கப்பட்டிருக்கும். ஏஸ்தட்டிக் அப்படிங்கிறது இந்த படத்துடைய அடிஷ்னல் லேயர் தான். அடுத்த வேல்யூவான பாயிண்ட் இந்த படத்தில் அஜித் ஏற்று நடித்த அர்ஜுன் கதாபாத்திரம் தான். பொதுவாக நம்மளை நேசித்த ஒருத்தரோட உயிருக்கு ஒரு குரூப்பால் ஆபத்துனா அதுக்காக எத்தனை பேரையும் கொன்று காப்பாற்றுறது தான் ரியல் ஹீரோயிசம் காட்டப்படுற சினிமாக்களுக்கு மத்தியில் தன் காதல் மனைவியை கடத்தினவங்களை கொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் அதை பயன்படுத்திக்காமல் விடுறது, அதையும் மீறி அவங்க தற்செயலாக இறந்து போனால் அவர்களுடைய மரணத்துக்காக ஃபீல் பண்ணுற மாதிரியான சோஷியல் ரெஸ்பான்சிபிள் ஹீரோ தான் நம்ம அர்ஜுன் கதாபாத்திரம். ஹீரோவுக்கு ஹீரோயின் மேலே உள்ள காதலும் நம்பிக்கையும் மட்டும்தான் படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் வர தீரஜ் தீபிகா பேருமே உண்மையிலேயே ஒருத்தர் மேலே ஒருத்தர் லவ்வும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் தான். ஆனால் அர்ஜுனுடைய சோஷியல் ரெஸ்பான்ஸ் தான் அர்ஜுனைய ஹீரோவாகவும் தீரஜை வில்லனாகவும் காட்டுது. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு நல்லவனை பூமராக காட்டாமல் சோசியல் ரெஸ்பான்சிபிள் ஹீரோவாக காட்டியிருப்பார் Magizh Thirumeni.
அடுத்த வேல்யூ பாயிண்ட் இந்த படத்துடைய திரைக்கதை ஓட்டம். பிரேக் டவுன் படத்தில் இல்லாத சில additional screenplay layer add பண்ணியிருந்தாலும் எதுவுமே துருத்திட்டு இல்லாமல் ஒரு ஃப்ளோவாக இருக்கிறது தான் இந்த திரைக்கதையுடைய சிறப்பு. ஆக்ஷன் படம்னாலே படம் முழுக்க பரபரப்பான கதையை பார்த்து பழக்கப்பட்ட ஆடியன்ஸுக்கு நிதானமான திரைக்கதை ஓட்டம் சோர்வை கொடுத்தாலும் இந்த கதைக்கு இந்த திரைக்கதை சரியானது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி பரபரப்பான த்ரில்லரை கொடுத்த மகிழ் திருமேனிக்கு நல்லாவே தெரியும். அடுத்த வேல்யூ பாயிண்ட் இந்த படத்துடைய ப்ரொமோஷன்ஸ். பிரம்மாண்டம் ஓவர் டீட்டெயில்ஸ் இல்லாத நிதானமான போஸ்டர்ஸ், ஓவர் ஹைப் ஏற்றாத ட்ரெய்லர்ஸ், ஓவர் பில்டப் இல்லாத இயக்குனர் Magizh Thirumeni அவர்களுடைய இன்டர்வியூஸ்னு ரொம்பவும் சட்டிலாக செய்யப்பட்ட விளம்பரங்கள் தான் இந்த படத்துக்கு பெரிய வேல்யூவாக கொடுத்துருக்கு. அப்படி இல்லாமல் படத்தில் வர சண்டை காட்சிகளை மட்டும் வச்சு இந்த படத்துடைய ட்ரெய்லரை மேக் பண்ணியிருந்தா இந்த படத்துடைய ரிசல்ட் நெகட்டிவாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. இதெல்லாத்துக்கு மேலே அனிருத் அவர்களுடைய பிஜிஎம், சாதாரண படங்களுக்கே ஹைப் கொடுக்குற இவரது மியூசிக் இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதானத்தை கண்டிப்பாக கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி மற்றும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேல்யூ பாயிண்ட் இயக்குனர் Magizh Thirumeni. Content orient subject இருக்கிற டேரக்டர்ஸ் சின்ன ஹீரோஸ் மற்றும் கம்ஃபர்டபுள் ஹீரோஸை வச்சு எடுக்கும்போது வேறு லெவல் க்ரியேட்டிவாக இருக்கிறதும், அதே பெரிய ஹீரோஸ் வச்சு எடுக்கும்போது தடுமாறுறதும் அதிகமாக நடக்கும். ஆனால் இயக்குனர் Magizh Thirumeni இதுக்கு முன்னாடி எடுத்த தடையறத்தாக்க, மீகாமன், தடம், கலகத்தலைவன் படங்களுக்கு எந்தவித குறைவும் இல்லாத, இன்னும் சொல்லப்போனால் அந்த படங்களை விட ஒரு படி மேலான படைப்பை Vidaamuyarchi யாக கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கு நடிகர் அஜித்துடைய உழைப்புக்கும் ஒத்துழைப்புக்கும் பெரிய பங்கு இருக்குது. இந்த மாதிரியான படங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸ் வரவேற்பு தருவதன் மூலமாக பெரிய ஹீரோக்கள் மூலமாகவும் கண்டென்ட் ஓரியன்ட் மூவி வரலான்ற நம்பிக்கை இயக்குநர்கள் மத்தியிலையும் நடிகர்கள் மத்தியிலையும் உருவாகும் அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Vidaamuyarchi படத்துடைய வேல்யூ பாயிண்ட்ஸ் பற்றின என்னுடைய அனாலிசிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் seven minute info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.